எதா?
ஏங்க எல்லாமே ஊத்தி வச்சுக்கிறியா?
அட யாரவா எங்க சித்தப்பா யாரு கேட்டு அடிக்கிறா?
டேய் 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 டேய். ஐயா, கெட்டிக்காரா.
ஏங்க விடாத.
டேய் டேய்
அப்பா அடிச்ச உடனே புள்ளி கோவம் வருதான்.
டேய், அவன் விட்டுட்டு
ஏங்க
எங்கன்னா
இருடா, அவன் விட்டுட்டு போற நேரம்டா. நீ ஏன் வந்து ஏன்டா கோத்து
ஏங்க ஏங்க
இல்ல.
விடுற?
விடாத.
ஏய் திரும்ப கை தூக்கு, கை தூக்குடா.
சித்தப்பனா அவன் சொல்லி கொடுத்துருப்பான். கை தூக்குடா.
இப்படி திரும்பு, இப்படி திரும்பு, இப்படி திரும்பு.
வேணாங்க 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 வேணாங்க.
ஏற்கனவே உங்க அண்ணங்க ரச்சாங்க அங்க வீங்கி போயிது.
ஆமாங்க.
குழந்தை வர உள்ள சட்டி போடலாங்க, விட்டுருங்க.
பாத்து மணி அறுத்துக்கு போகுது. ஏய் நீ போடா போடா, அங்க போடா, அப்படி போடா.
ஏய் சரி இல்ல, உங்க சித்தப்பங்காரனா, உங்க சித்தப்பங்காரனா
என் எதிரில் அடிக்கூடாது.
ஆடிக்கூடாதுனா.
போயதில் அடிக்கக்கூடாது.
ஏய் திரும்புடா.
முன்னி அட்டி போய் சப்பாட்டு வருது அது இதுக்குள்ளே சப்போர்ட்.
சப்போர்ட்டுக்கு வரானா?
ஏய் சப்போர்ட்ரா சப்போர்ட்.
ஹை கம்யூனிட்டி சப்போர்ட்ரா சப்போர்ட்டியா.
ஏங்க ஏங்க நீ ஒண்ணா ஆம்பளை இருந்தா எங்க வாத்தியார் ரெண்டு சாட்டில் அடியா.
போடா உள்ள போடா.
ஓ ஓ
நீ ஒரு ஆம்பளை சித்தப்பா ரெண்டு சாட்டி வச்சுக்கோ.
ராஜா ஐயா
இந்தாப்பா,
சத்தமா பேசு, பேசுறது பேசு, சத்தமா பேசு, பேசு.
இந்தா இந்தா, ஓடு ஓடு.
வேணாம்பா வேணாம்பா வேணாம்பா.
ஏம்பா ஏம்பா ஏம்பா
குழந்தைங்க பேசல கேட்காதுடா.
ஏங்க
யா யா யா
குழந்தைங்க பேச கேட்க
ஓ ஏய் குழந்தைங்க போய் சொல்றது.
யா யா.
உடம்பு தீசிக்கு போயிடா.
புடவைக்கு அது சட்டை போட போட்டு சட்டை.
தம்பி, டேய், நமக்கு கொடுத்தார் போல அவன் வரத்தை யாருக்கும் கொடுக்க கூடாது.
பகுதியில் என்ன செய்தீர்கள்?
அதனால அதல பாதாள சிறையில் அடைத்து விட்டேன்.
அப்படியாகட்டும்.
ஆமா,
ஆனால் ஒன்று
ஆனால் ஒன்றா?
உண்மை
ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தம் இருக்கின்றது.
காரணம் இருக்கின்றது.
என்ன?
ஒரு நேரத்திலே நீங்களும் நானும் இமாச்சல தவத்தில் அமர்ந்த போது தேவ இந்திரன் இருக்கின்றானே, அவனிடம் இருக்கக்கூடிய நாட்டியமார்கள் ஓடி வந்தார்கள் தவத்தை கலைப்பதற்காக. அவர்களை துரத்தி அடித்து விட்டேன். ஆகையால் தற்போது நாம் இருவருமே வரம் பெற்ற வல்லமைசாலி அல்லவா?
ஆமா,
அவன் சும்மாவே விடக்கூடாது. பார்த்துட்டு புறப்பட்டு வா.
புறப்படு.
பூலோகத்திலே கண்ணன் கார்கோடன் இருவருடைய தவத்தை கலைக்க சென்றார்கள் நாட்டிய மாதர்கள். ஆனால் சென்ற நாட்டிய மாதர்கள் இதுவரை காணவில்லை. சரி, யார் வருகின்றார் என்று பார்க்கின்றேன்.
அட தேவலோகந்தனை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை தேடுவேன். அட தேவலோகந்தனை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை தேடுவேன். ஓடி ஒளிந்தன தேடி பிடிப்பேனே, ஓடி ஒளிந்தன தேடி பிடிப்பேனே, அனைத்து மனிதரை தேடி. டேய் பையா, டேய் நைனா, ஏய் யாரா வா.
ஐயா என்னங்க
ஓடி வந்து விட்டோம் தேவலோக.
தேவலாகம்
தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவதன் எங்க வரான் பாரு பாரு பாரு.
பாக்குறாரு. அடே கேவரேந்திரா, அடே கேவரே.
ஏய்,
என்னங்க வேற வேற யாரு?
இல்லப்பா, அவரு கேவரி ஆந்தவர் இல்ல, கம்பு ஏந்துவாரு. தேவ இந்திரன்.
தேவேந்திரன். அடே தேவேந்திரா, எங்க ஐயா வந்துக்கிறாரு.
யாரு?
எங்க ஐயா வந்துக்கிறாரு.
அவருடைய பெயர் என்ன?
ஏங்க நமது பேர் என்ன?
ஏய் வீரா கம்யூனிட்டி பையா, பெயர் பெயர் உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய
போதும் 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 போதும். உதயகிரி அஷ்டமரி ஆளக்கூடிய
ஆலக்குடி ஆசாமி யார் என்று உரைத்தால் போதும்.
ஆசாமியா.
ஒரே நிமிஷம்.
மறந்துட்டு போய் வரேன். எங்க நம்ம பேரு
ஆகட்டும்.
டேய் கண்டனுடைய தம்பி கார்கொடகான்.
உதயகிரி அஷ்டமகிரி ஆளக்கூடிய
அதுதான் முதலே சொல்லிட்டேன்ல, அவன் பேர் என்ன, எதுக்காக வந்த அதை மட்டும் சொல்லிப்ப.
ஏங்க எனக்கு ஒரு பெரிய வியாதி.
ஏய் வியாதி தெரியுமே.
ஆமா, நான் சொல்றதுக்கு முன்னாடியே யாருன்னா குறுக்கு பேசினா நான் சொல்ல வந்ததே மறந்துடுவேன்.
அப்படியா?
அதனால
மன்னிக்க வேண்டும். சீக்கிரமா போய் கேளு.
நாம கேட்டு வருது. எங்க நம்ம பேர் மோ நான் சொல்லிடுது.
டேய் கார்கொடகான்.
நாங்கள் யார் தெரியுமா?
நான் குறுக்கால பேச மாட்டேன். நான் பேசுறதுக்குள்ள பட்டு அவன் பேரை சொல்றேன்.
பாவு.
நான் குறுக்கால பேச மாட்டேன், பேசுறதுக்குள்ள அவன் பேரை சொல்லு.
இப்ப ஏன் பேசின மறந்துட்டேன். போய் வரேன் இரு.
போடா.
ஏங்க நமது பேர் என்ன? One more. போதும் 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 போதும்.
கார்கொடகான்.
அதே மடையிலே நாங்கள் யார் தெரியுமா?
யார்
உதயகிரி அஷ்டமுறை ஆளக்கூடிய கண்டனுடைய தம்பி கார் கொடக்கா வந்துக்கிறான்.
அழக்கூடிய யார் வந்தால் வர சொல்,
கார்கொடகா
வரச்சொல்.
இல்லை என்றால் அப்படியே ஓட சொல்.
அத்தனா ஐயா, நான் போய் அவன்கிட்ட சொன்னேன், அவனை வந்தா வர சொல்லு, இல்ல அந்த மீசக்கார பொட்டைய திரும்பி பார்க்காம போ சொல்லுன்றான் அவன்.
வந்தா வர சொல்லு. யாரா என்னையா அவனை சும்மா விடலாமா?
விடாத விடாத விடாத.
அடே இந்திரா,
ஒரு தரம் எங்க கம்பெனி பெட்டிக்கார் கோமணம் ஒரு தரம் விலை ஏம்பி துண்டு
கம்யூனிட்டி 81.
81.
அடே பொண்ணுலக வேந்தா,
ரெண்டு தரம் உட போற உட போற உட போற.
காய்ச்சி மேலேயே போடுவான். அடே இந்திரா ஏந்தர்றா.
அடே அரக்க பதறு, தேவலோகம் வந்தது மட்டுமல்லாமல் என்னுடைய சிம்மாசனத்தை எட்டி விதைக்கின்றாயே, வந்தது தவறு என்று பாதத்தை பணிந்து விடு.
உன்னுடைய பாதத்தை நான் பணிய வேண்டுமா? அடே முட்டாள், நானும் என்னுடைய அண்ணனை மீமாச்சலத்திலே தவத்தில் அமர்ந்த பொழுது உன்னுடன் இருக்கக்கூடிய நாட்டியமார்களை அனுப்பி எங்களுடைய தவத்தை கலைக்க பார்த்தாய் அல்லவா?
உண்மைதான்.
நீ நாட்டியமார்களை அனுப்பியது தவறென்று என்னுடைய பாதத்தை பணிந்துவிடி. போனா போதுன்னு உயிர் பிச்சை தர்றான்.
கேவலம் அரக்கண்ணி, ஒரு அரக்கனுடைய பாதத்திலே தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் பணிவதா? அது நடக்காத காரியம்.
அப்படி என்றால் பணிய முடியாது.
முடியவே முடியாது.
பெண்களை ஆடை விட்டு வேடிக்கை பார்க்கும் பேடி நீ என்னிடத்திலே பாதம் பணிய முடியாது என்று உரைத்து விட்டாய் அல்லவா? முடிந்தால் பாடா சமரைக்கு வாடா.
அப்படியா? அட ஓடாத இல்லடா.
விடாத விடாத. பேச்சு பேசுறான் பேச்சு. ஏய் அங்கன தர்ற
வா ராஜா, என்ன தர்ற ராஜா?
என்னுடைய வஜ்ராயுதம்.
வஜ்ராயுதம் நீ தோற்றி விட்டாய்.
வஜ்ர
வஜ்ராயுதம் விழுந்துடுச்சு.
ஐ சரி போ. டேய் நீ என்னடா பாக்குற? அது எப்பயோ என்கிட்ட பறி கொடுத்து.
பறி கொடுத்த மடையனே.
ஐ என்ன வாய் ஒரு பக்கம் கோணையாயிசுக்குதியா?
என்னடா ஆச்சா வாய் கோணை வச்சுக்கிட்டியா?
அதானா?
வலிக்குதுடா பாய்ங்க, வலிக்குதுடா.
வாவ், எங்களுக்கு ஜில்லு இருக்குது பாரு.
ஏய் எல்லாம் அடி வாங்கி பாயக்கப்பட்டுட்ட. நான் வாங்கினதே இல்லைடா அது வரைக்கும்.
ஆமாண்டா, நாங்க வாங்கி போட்டுதான் உங்களுக்கு வாங்குறதே கிடையாது.
ஏய் ஏய் நீ எல்லாம் வாங்க பிறந்தவன்.
ஏப்பா வாங்குறது இல்லை? நாங்க வாங்க வந்தவங்க.
ஏய் நாங்கெல்லாம் அடிக்க மட்டும்தான் பிறந்துக்கிறோம்.
நீங்க ஓ, நீங்க அடிக்க போந்தவங்க, நாங்க அடி வாங்க போறவங்க.
ஆமாண்டா, ஆமா.
உங்க அம்மா தான் 10 மாசம் 10 இருந்து சுக்கு துணு முக்கி பார்த்தா எங்க அம்மா மாணவரே புடிங்கி போட்டாளா?
ஏய்
வாங்கடா, என்ன உதவாங்க, அதை உடம்பு காப்பாத்துறேன். அத்தனா அவனை காலில் போடு.
அப்படி கிடையாது.
வேறா நன்னா நாங்க வாங்கல.
சரி, நான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன்.
நீ என்ன ஒத்துக்கிறதியா? நாங்களா சொல்ல தோத்துக்குன்னு.
அதானா?
போனா போது, ஒத்துக்கிற விடு, போனா போது.
ஓ, நம்ம என்ன பிச்சை போடுறான்?
ஐ வைடா, அவனோ ஏனோ தானோ போனா போகுது அப்படின்றா. கம்யூனிட்டி பையன் என்னடா பொசிஷன் இது?
ஏய் ஏய், என்ன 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 காக்கா வலி போகுது?
இல்லடா, எனக்கு அச்சால இடுப்பு வலிச்சுக்கண்டா,
வாவ், இடி போச்சுக்குமா?
போ போ,
இடுப்பு வலிச்சுக்கண்டா.
ஏய், அடி
எங்க வலிக்குதுன்னு இப்ப நான் பாக்குறேன்டா. எங்க வலிக்குதா?
இன்னும் 4 அடிச்சா இடி பண்ணா உன் மொத்த பேர் பார்த்து வச்சுக்கோ.
அடிக்காதடா,
யா யா யா
ஏன்டா
ஏதோ இருந்தாலும் பேசிட்டு இருக்கலாம்.
என்னத்துக்கா?
ஏன்னா
இப்போ உனக்கு என்ன உனக்கு தேவையில்லாம இருந்துமா? எடுத்துக்கோள் எடுத்துக்கோள், போனா போதும், எடுத்து போங்க,
என்ன போனா?
போனா போது. ஏன்னா யாசுக்கா தர,
எப்படின்னா போங்க.
ஏய் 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 ஏய், பெண்டுகளா தள்ளி போடா.
ஏன்னா யாசுக்கா தரா.
பிச்சை போடுறா,
கம்யூனிட்டி ரெண்டு பேரும் சண்டை போட்ட சண்டையிலே நீ தோத்துட்ட.
தோத்துட்ட.
தோத்தல்ல?
இந்தாடா அவன.
டேய் யாராவா
ஏய், அந்த நாய் நான் பாக்குறேன்.
அங்க ஏன்டா பாத்து கிடக்குறான்? அங்க அங்க ஏன் பாக்க?
என்னடா அங்க அடிச்சா இங்க கையில
அதானா? டேய்
எல்லாம் சும்மா ஓட்டி வச்சுக்கிறேன்பா.
ஓட்டி வச்சுக்கிறியா?
எதா?
ஏங்க எல்லாமே ஊட்டி வச்சுக்கிறியா?
அட யாரவா எங்க சித்தப்பா யாரு கேட்டு அடிக்கிறா?
டேய் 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 பெட்டிக்காரா,
ஏங்க விடாத.
டேய் டேய்
அப்பா அடிச்ச உடனே புள்ளி கோவம் வருதான்.
டேய், அவன் விட்டுட்டு
ஏங்க
எங்கன்னா
இருறா, அவன் விட்டுட்டு போற நேரம்டா. நீ ஏன் வந்து ஏன்டா
ஏங்க ஏங்க
இல்ல.
கோத்துடுற?
விடாத.
டேய் திரும்ப கை தூக்கு, கை தூக்குடா.
சித்தப்பனா அவன் சொல்லி கொடுத்துருப்பான். கைத்துக்குடா.
இப்படி திரும்ப, இப்படி திரும்ப, இப்படி திரும்ப.
வானாங்க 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 வானாங்க.
ஏற்கனவே உங்க அண்ணங்க அடிச்சாங்க, அங்க வீங்கி போயிது.
ஆ
ஆமாங்க,
குழந்தை வர உள்ள சட்டி போடலாம், விட்டுருங்க.
பாத்து மணி இடத்துக்கு போகுது. ஏய் நீ போடா, போடா, அங்க போடா, அப்படி போடா.
போ. ஏய் சரி இல்ல, உங்க சித்தப்பங்காரனா?
ஆ என் எதிர்
உங்க சித்தப்பங்காரனா
ஆடிக்கூடாதுனா?
அடிக்கூடாது.
போயதில் அடிக்கக்கூடாது.
ஏய் திரும்புடா.
முன்னியாட்டி போய் சப்பாட்டு வருது அது இதுக்குள்ளே சப்போர்ட்.
சப்போர்ட்டுக்கு வரானா?
ஏய் சப்போர்ட்ரா, சப்போர்ட்.
ஐ கம்யூனிட்டி சப்போர்ட்ரா, சப்போர்ட்டியா?
ஏங்க ஏங்க நீ ஒன்னா ஆம்பளை இருந்தா எங்க வாத்தியார் ரெண்டு சாட்டில் அடியா.
போடா உள்ள போடா.
ஓ ஓ
நீ ஒரு ஆம்பளை சித்தப்பா ரெண்டு ஜாட்டி வச்சு.
ராஜா ஐயா,
இந்தாப்பா,
சத்தமா பேசு, பேசுறது பேசு, சத்தமா பேசு, பேசு.
இந்தா இந்தா, ஓடு ஓடு.
வானாம்பா வானாம்பா வானாம்பா, குழந்தைங்க பேசால கேட்காதடா.
ஏம்பா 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 யா யா யா
வா ஏய் குழந்தைங்க போய் சொல்றது
யா யா.
உடம்பு கீசிக்கு போயிடா.
புடவைக்கு அது சட்டை போறாங்க போட்டு சட்டை அவன் பார்த்தா வயிறு எறிவான். என்ன தெரியும் உனக்கு?
ஏய், என் முகத்துல மிக வடிவா போடா போடா கம்முனு போடா போடா போ.
போடா. ஏய் போடா போடா சின்ன பயலே போடா போடா சின்ன பயலே போடா. என்னடியா அது எந்திரா அப்ப போடா.
ஏய், இது எங்களுக்குரியது.
ஏய் போடா.
ஏய் பையா, டேய் நைனா, இத பார்த்தாயா?
என்னங்க உண்மைதான் தேவலோகம் பிடித்து விட்டோம்.
ஓடி வந்தோம், இவனை சிறைபிடித்து விட்டோம். இவன் சும்மா சக்க பையா.
அம்மா சக்க பையா.
ஏனென்றால் எங்களை போன்ற அரக்கர்கள் யார் வரம் பெற்றாலும் சரி, முதல்ல யாரை வந்து சிறைபிடிப்புனா கேக்குறான் பாரு.
ஏனென்றால் பெற்றாலும் சரி இவனை சோதித்து சிறைபிடிப்பது வழக்கம்.
உண்மைதான்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது எங்களுடைய தயாதி வர்க்கங்கள் யார் யார்?
யார் யார்?
சூரபதுமன், சிங்கமுகன், தாரகன், பானுகோபன் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ அசுராதி வர்க்கங்கள் பிறந்து தேவர்களின் கரத்தால் வரவதை பற்றி தேவரின் கரத்தாலே மாண்டிருக்கிறார்கள்.
சூரபத்மன், சிங்கமகன், தாரகன், பானுகோபன். உண்மைதான். ஆமாங்க. அப்படியா?
ஆகையால் எங்களுடைய தாயாதி வர்க்கங்களை கருவறுத்தவன் ஒருவன் இருக்கின்றான்.
ஆகையால் யாரவன்?
யார் தெரியுமா?
யார்?
ஆதி சிவன் நெற்றியிலே ஜோதியாக அவதரித்தவன் அந்த காமனாண்டி முருக பெருமான்.
அவதரித்தவன் முருகப்பெருமான்.
மயிலம் பதில வள்ளி தெய்வீகோடு காட்சி கொடுத்துக் கொண்டிருப்பான்.
ஆமாங்க.
அவனை கொண்டு வந்து பாதாள சிறையில் அடைக்க வேண்டும்.
அடைக்க வேண்டும்.
புறப்பட்டு வா.